Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான tea recipe தான். இது நம்ம எப்பொழுதுமே அன்றாடம் குடிக்கிற டீலேயே ஒரு ரெண்டு பொருள் சேர்த்து செய்யும் பொழுது healthy டீயாக மாறும். இது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஹெல்த்தியான tea recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு பேன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் சேர்த்துட்டு ஒரு இடிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, மூணு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு பத்து மிளகு எல்லாத்தையும் இடிச்சிருங்க. பட்டை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். ஹை பிபியாக இருக்கிறத ப்ரெஷர் அதிகமாக ப்ரெஷர் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் குறைக்கக்கூடிய தன்மை இந்த பட்டைக்கு இருக்குது. கண்டிப்பாக அன்றாட உணவில் நம்ம பட்டை எடுத்துக்குவோம். இப்படி டீயாக கொடுக்கும் பொழுது ரொம்ப நல்லாவும் இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமான டீயாகவும் இருக்கும். இந்த பனிக்காலத்துக்கு நம்ம அதிக அளவு எப்படினாலும் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு டீ குடிக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு தடவையாவது இப்படி டீ போட்டு பருகும் பொழுது உடம்புக்கு எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு ஆரோக்கியமாக இருக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். இதில் எந்த பிராண்டு டீ வேணும்னாலும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொதிக்கிற தண்ணியில் நல்லா கொதித்து வரட்டும். நல்லா இஞ்சினுடைய சாறு, அந்த பட்டை எல்லாம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, மிளகு எல்லாம் சேர்த்து அந்த சாரெல்லாம் இறங்கட்டும். டீ நல்லா வெந்து கொடுக்கட்டும். நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். இது நல்லா வாசமாக இருக்கும், தொண்டைக்கு இதமாகவும் இருக்கும். நல்லா அப்படி கொதித்து வரும்பொழுது ஒரு இரநூறு எம்எல் பால் நான் தனியாக காய்ச்சி வச்சுருக்கேன். காய்ச்சின பால் தான். நல்லா வத்திருச்சு பாருங்கள். இரநூறு எம்எல் பால் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வேகட்டும். நல்லா கொதித்து வரும் பொழுது இது நம்ம நார்மலாக குடிக்கிற டீயை விட ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பொழுதுமே இஞ்சி ஏலக்காய் மட்டும் போடுவோம். அதோடு சேர்த்து ஒரு துண்டு பட்டையும் போட்டுக்கோங்க. அது பட்டைனா உங்களுக்கு வந்து பெரிய பெரிய பட்டையாக இருக்கும் பார்த்தீங்களா, அது போடாதீங்க. சன்ன பட்டையாக இருக்குது பார்த்தீங்களா, சுருள் பட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பட்டை சேர்த்துக்கோங்க. அது உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. கிடைக்காத பட்சத்துக்கு நம்ம பெரிய பட்டையாக கிடச்சிச்சின்னா அதை சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு தான் நம்ம சேர்க்க போகிறோம் நசுக்கி.
நல்லா கொதிக்கட்டும். எல்லாருடைய சாறும் இறங்கணும் அந்த பாலில். இப்போ நாட்டு சக்கரை நான் சேர்த்துருக்கேன், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் நார்மலாக ஒயிட் சுகர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது அவங்கவுங்களுடைய விருப்பம்தான். ஆனால் நாட்டு சக்கரை சேர்க்குறது உடம்புக்கு நல்லது. இந்த அளவுக்கு வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு வ வடிகட்டிட்டு பருக வேண்டியதுதான். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.